வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது அன்பில்லத்தின் ஆதரவற்ற குழந்தைகள் இல்லாத வாரிசு இல்லாதவர்களுக்காக முன்முயற்று நம் கோவை அன்பில்லம் செயல்பட்டு வருள்ளது. நமது கோவை அன்பில்லம் 25 ஆண்டுகளாக பயணத்தில் உள்ளோம். இப்பயணத்தை சிறப்பாக கொண்டு சென்று நல்ல விதமாக நமக்கு இப்போ 55 நபர்கள் தங்கி பயன்பெற்று கொண்டுள்ளனர். இவர்களை சிறப்பாக காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, தேநீர் போன்ற சிறப்பான உணவு கொடுத்து உதவி செய்து வருகிறோம். இவர்களுக்காக நமது SJF அமைப்பின் சார்பாகவும் நண்பர்கள் குழு சார்பாகவும் நமது பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய உதவிகள் வைத்தும் நமது ஆதரவற்ற சடலங்கள் அடக்கம் செய்து கொடுக்கும் அமைப்புகள் மூலமாகவும் நிறையா நண்பர்கள் நமக்கு சமூக ஆர்வலர்கள் நமக்கு உதவி செய்து கொண்டுள்ளனர். அவர்களுக்கும் இந்த தருவாயில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது சேவை இன்னும் 500 நபர்களுக்கு மேல் நம் தினசரி 3 வேளை உணவு கொடுத்து அவர்களை பராமரிக்கும் என்ற எண்ணத்தில் நகர்ந்து கொண்டுள்ளோம். இந்த நகர்வுக்கு உங்களுடைய மேலாண்மை ஆதரவை கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஒவ்வொரு சிறப்பான பணிகளை செய்திட எங்களுடைய சிறப்பான செயல்பாடுகளை கண்டு உங்களிடமிருந்து ஒரு சிறிய உதவிகளை நாடி கேட்டுள்ளோம். எங்களுக்கு தற்சமயம் உணவு தேவையிலும் உள்ளது, உடை தேவைகள் உள்ளது மற்றும் கட்டிட பணிகள் செய்து கொண்டுள்ளோம். இவர்களுக்காக அந்த பணிக்காக உங்களால் இயன்ற ஜல்லி, மணல், செங்கல், சிமெண்ட் போன்ற கட்டிட பொருட்கள் எந்த விதமான பொருட்களாக இருப்பினும் எங்களுக்கு கொடுத்து உதவி செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இவர்களுக்காக மருத்துவமனை செய்ய மருத்துவ பணி 24 மணி நேரம் செய்யக்கூடிய மருத்துவ உபகரணங்கள் தேவையாக உள்ளது. அதையும் கொடுத்து உதவி செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
காத்தடிச்சா நோகு முன்னு பொத்தி பொத்தி வளர்த்தீக. கருப்பசாமி கண்ண குத்து முன்னு சோறூட்டி வளர்த்தீக. ஊரு கண்ணு பட்டுரு முன்னு சுத்தி சுத்தி போட்டீக. கையாலாகாத பிள்ளைய பெத்து கண்ணீரை வெட்டீக.